அன்பான நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். தாயின் அன்பு என்ற கவிதையை சமர்ப்பணம் செய்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், நான் தாயின் அன்பை அதிகமாக ருசித்தவள் மட்டுமல்ல, தாயின் அன்பை இழந்தவளும் கூட. தாயின் அன்பிற்கு ஈடு இணை எவரும் இலர். தாயின் அன்பு மேலானது. முத்துக்களில் சிறந்த முத்து தாய் என்ற முத்து. விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை கண் கலங்காமல் கடைசி வரை கவனிப்பது பிள்ளைகளின் கடமை. கண் இருக்கும்போது கண்ணின் அருமை தெரியாது என்பார் போல் தாயை பிரிந்த பின்புதான் அந்த பாசம் புரியும். ஒரு நாள் ஒரு தாயின் சோக கதையை என்னிடம் சொல்லி அழுதார்கள். அதை கவிதை வடிவில் சமர்ப்பணம் செய்கிறேன். பத்து மாதங்கள் கருவறையில் சுமந்து பெற்றெடுத்து பேணி காத்து கண்ணை இமை காப்பது போல் இரவும் பகலும் பாராமல் அனலும் குளிரும் பாராமல் தாலாட்டி சீராட்டி பாலூட்டி உணவூட்டி பாதுகாப்பவள் தாய். நாட்காட்டியின் நகருதலை நாள்தோறும் நன்கறிந்து புத்தக மூட்டை தூக்கி பள்ளி செல்லும் நன்னாள் எந்நாள் என்று அந்நாளை வரவேற்க வழிமேல் விழி வைத்து இருப்பவளும் தாயே. அப்பாவின் கோபத்தை தணித்து ஆறுதல் கூறி அள்ளி அணைத்து ஏச்சுக்கும் பேச்சுக்கும் விலக்கி நடுச்சுவராய் நடுவில் நிற்பவளும் தாயே. தட்டி கொடுத்து தடவி கொடுத்து விட்டு கொடுத்து விரும்பியது கொடுத்து தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டாயே என்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் மெய் சிலிர்த்து நிற்பவளும் தாயே. படித்து பட்டங்கள் பெற்று சான்றோனாகி சம்பளமும் வாங்கி சொந்த காலில் நின்று மணக்கோலத்தில் கண்டு ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து நிற்பவளும் மகிழ்ந்து நிற்பவளும் தாயே. தாயின் கடமை முடிந்தது, மகனின் கடமை தொடருமா? நரை முடியோடு முதுமையும் வர கண்களும் இருள் அடைந்து கால்களும் பலன் இழந்து முதுகு கூனி பற்களும் கொட்டி பசியும் அற்று போக எங்களால் பராமரிக்க முடியாது என்று சிந்தனை சிதறி மனம் பதறி முகநாடி வேறுபட்டு திக்கு முக்காடி பார்க்கும் பார்வையே வேறாகி முதியோர் இல்லம் தேடி கொண்டு சேர்க்க சுருங்கிய முகத்தில் தாரை தாரையாய் கொட்டும் கண்ணீர் துளிகள் பார்ப்பவரை கண்கலங்க வைக்க மகனே, என்னை பார். உலகில் நீ வாழ கருவறை கொடுத்த எனக்கு முதுமையில் தலை சாய்க்க வீட்டு ஓரத்திலும் இடமில்லையா? அப்பா தவறும் முன் சொன்னவைகள், நான் போட்ட மனக்கணக்குகள் நிழல் அல்ல, அவைகள் நிஜமே. மரணம் வரை இங்கிருப்பேன், தேடி வராதே. உன் மகனும் இதே போல் உன்னை அழைத்து இங்கு வருவான். அன்று நீ அழுது புரோஜனம் இல்லை. எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய். உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு.